இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் வீரேந்தர் சேவாக் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்று அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவில் ஒரு மூதாட்டி அலுவலக வளாகத்தில் ஆவணங்கள் மற்றும் மனுக்கள் டைப்பிங் செய்வது போன்று உள்ளது. அந்த வீடியோவில் உள்ள மூதாட்டியானவர் மத்திய பிரதேச மாநிலம் செஹார் மாவட்டத்தைச் சேர்ந்த லக்ஷ்மிபாய். இவரது வயது 72. இவர் செகோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆவணங்கள், மனுக்கள் டைப்பிங் செய்து வருகிறார். இந்த நிலையில் இவர் பணிபுரியும் வேகத்தை பார்த்த கிரிக்கெட் வீரர் வீரேந்தர் சேவாக் லக்ஷ்மிபாயை வீடியோ எடுத்து தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் அவர் வெளியிட்ட அந்த வீடியோவில் சூப்பர் விமன், கற்பதற்கும் பணிபுரிவதற்கும் வயது ஒரு தடையில்லை, லக்ஷ்மிபாயிடம் இளைஞர்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என பாராட்டி கருத்தும் பதிவிட்டுள்ளார்.